மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மாறன் வந்து வீராக்கே தெரியாமல் வந்து பையில் வந்து பணத்தை வைக்கணும்னு நினைக்கிறாப்புல. அதே மாதிரி பை எடுத்து பணத்தை வைக்கலான்னு இருக்கிறப்ப வீரா வந்து பார்த்துட்றாங்க. சார் என்ன பண்ணுறீங்க, எதுவும் எடுக்க பார்க்குறீங்களா? உனக்கு இந்த மாதிரி பழக்கம் இருக்குன்னு தெரியும், ஆனால் அதுக்குன்னு இப்படியா? ஆமாம்மா, நீ வந்து லட்சக்கணக்கில் தான் வச்சுருக்க, நான் அப்படியே எடுத்துட்டாலும் வேணும்னா வந்து என் அண்ணன்ட்ட கேட்க போகிறேன், இல்லாட்டி வந்து நான் தான் இந்த கம்பெனியோட ஓனர், நான் வந்து கல்லாலே எடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது சரியா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க சார் தெரிஞ்சுக்கலாமா? நேற்று கொண்டு வந்து விட்டேன்னாங்க, அதான் ஆட்டோ சார்ஜ் கொடுக்கலான்னு பார்த்தேன், அதை எப்படி கொடுக்கணும்னு தெரியாமல் தான் தவிச்சிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறுரூவா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. பாக்கி சேச்சே எனக்கா இவ்வளோ உதவி பண்ணியிருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏய் பாக்கினா நான் தரணும்னு அவசியம் இல்லைப்பா, நீ தான் தரணும். என்னது நீ தான் தரணுமா? என்ன நினச்சிட்டு இருக்க? அங்கேருந்து இங்கே வந்தால் ஐநூறுரூவாக்குள்ளே தானே இருக்கும், நீ என்ன நைட்டு நேரம் டபுள் சார்ஜு, ஓ பகல் கொள்ளையா? இல்லை இல்லை நைட்டு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ எவ்வளோ தான் எதிர்பார்க்குறீங்க மேடம் தெரிஞ்சுக்கலாமா? ஆயிரம் ரூபா, இன்னொரு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் பண்ணலாமா? உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணாமல் இருந்தால் தான் அது தப்பாக இருக்குங்கிற மாதிரி வீரா வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறனும் வள்ளியும் பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. டேய் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு ஏன் தெரியுமாடா நான் போராடிக்கிட்டு இருக்கேன், என்னத்தை நீ இன்னமும் வந்து விடலையா? டேய் நான் உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு காதில் கேட்குதா இல்லையா? கேட்குது அத்தை, இருந்தாலும் ராகவன் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராகவன் பாவம்னு நினைக்கிறேன், ஆனால் எப்படி இருந்தாலும் கண்மணிக்கு கூடிய சீக்கிரம் எல்லா விஷயமும் தெரிய போகுது. தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வாழ்க்கையை பாழாயிடாதா? இன்னொன்று கண்மணி மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. டேய் இதுக்கு தாண்டா நான் தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ செய்யலை ராகவன் தான் செஞ்சான்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? ராகவனே உளறினாலும் உளறிடுவான்டா, அவன் ரொம்ப அப்பாவிடா. என்னமோ சொல்கிறீங்க, இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறத கேளுத்த, ராகவன் செஞ்ச தப்புக்கு இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அவங்க கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும்தான் அவங்க குடும்பத்துலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளும் நிம்மதியாக இருக்க முடியும்னு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அத்தை எங்கே அத்தை இங்கே வண்டி நிப்பாட்ட சொல்கிற, துணிக்கடை இல்லையா? நம்ம கிட்ட தான் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கடலே இருக்கிறப்ப இங்கே எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது, டேய் சென்டிமெண்ட்டுன்னு இருக்குடா, எனக்கு தேவையான எல்லா துணியும் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் இங்கே தாண்டா எடுப்பேன், பரவாயில்ல உனக்குன்னு கொள்கையெல்லாம் வச்சுருக்க சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப உள்ளே வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பாய் கடைக்கு தான் போகிறாங்க. அந்த பாய் வந்து பேசுகிறாங்க, ஏங்க நீங்கள் உண்மையிலேயே வந்து கண்மணியை அவங்க வீட்டுக்கு மருமகளாக ஆக்கிக்கணும்னு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு உங்களுக்கு எதுவும் தெரியுமா? அந்த பையனும் பொண்ணும் ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க, அப்படி எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா அச்சோ என்ன சொல்கிறீங்க, இந்த விஷயம் தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லலாம், ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி ஏதாவது பண்ணுங்க பாய், நான் என்னத்தை சொல்கிறதுங்கிறப்ப மேக்ஸிமம் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுற வழியை பாருங்கன்னு அந்த பாய் வந்து சொல்லிடுறாங்க. உடனே ராமச்சந்திரன் கிட்ட வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், பணம் காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்மக்கிட்ட பணம்லாம் நிறையவே இருக்குது, பார்த்துக்கலாம். ஆனால் அந்த பொண்ணு வந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா, பார்த்துக்கங்க. ராகவனுக்கு போய் இப்படிப்பட்ட பொண்ணையா கல்யாணம் பண்ணி வைப்ப அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சிட்டு இருக்க வள்ளி, ஏற்கனவே அந்த குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சு வச்சுருக்கோம், இப்போ தான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரலான்னு இருக்கிறப்ப கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு இருக்க. எத்தனை வாட்டி சொல்லியிருக்க நான் இவங்களுக்கு பெத்த அம்மா போலன்னு, எந்த அம்மாவாவது இப்படியாவது ஒரு பொண்ணை வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா, ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க நம்ம வள்ளி வந்து அவங்க அண்ணனை. நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, எல்லா வேலையும் நீ தான் முன்ன நின்று இழுத்து போட்டு செய்வேன்னு பார்த்தா இப்போ உட்காந்துக்கிட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு இருக்க, ரொம்ப பாவம் இல்லையா ராமச்சந்திரன், நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும், பின்னாடி நீங்கள் வருத்தப்படுவீங்க. இவ்வளோ ஏன் வள்ளி, நான் சின்ன வயசில் இருக்கிறப்ப காவேரி வந்து என்னை விட்டு போயிட்டா, அப்படி இருக்கும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, மனைவி வந்து போயிட்டா, அதுக்கப்புறமேட்டு இவன் கஸ்டமர்கிட்ட சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? அப்புறம் நீ என்ன சொன்ன, அவங்க கிட்டலாம் வந்து சண்டை போட்டு மரியாதையாக இங்கே வாங்குறதா இருந்தால் வாங்குங்க, இல்லாட்டி எங்கள் அண்ணனை சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் உங்களை வந்து இப்போ இந்த கடையிலேயே பார்க்கக்கூடாதுன்னு சொன்னியா இல்லையா? நீயும் ராகவனும் ஒன்றா, இல்லை நீயும் அந்த பொண்ணு ஒன்றா, எல்லாருமே ஒன்று தான். அத்தை இந்த விஷயத்தை பற்றி நான் கவலையே படலை அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து பேசுகிறாங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆயிருந்தா கூட நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், ஏன்னா அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லும்போது வாடா என் சிங்கக்குட்டிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. என்ன போல தான் என் பையனும் யோசிக்கிறான், அப்போனா அப்பனும் பையனும் முடிவு பண்ணிட்டீங்க, இந்த விஷயத்தை வந்து கேட்க மாட்டேன்ட்டீங்க, அப்போனா ஓகே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக இருக்காங்க. பாய்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி, என்னம்மா இந்த நேரத்துலன்னு பார்த்து ஃபோன் அடிச்சிருக்கீங்க, நானும் வீட்டில் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு ஏகபோகா சொல்லி பார்த்தேன், ஆனால் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆதாரத்தோட சொன்னால் மட்டும்தான் உண்டு, தயவு செஞ்சு ஆதாரம் எதுவும் ரெண்டு நாளுக்குள்ளே கரெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா நான் ஆன முயற்சி பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாய் வந்து வச்சிடுறாங்க. ராகவனுக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. டேய் ராகவா சொல்கிறத கேள்றா அப்படின்னு சொல்லி எத்தனையோ வாட்டி வந்து நம்ம வள்ளி வந்து போராடுறாங்க. அத்தை இந்த விஷயத்தை வந்து விட்டுறீங்களா, அவங்க ரொம்ப பாவம் அத்தை, கண்மணி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உன் மனசை வந்து அவள் தான் ஜெயிக்க போறா, கண்மணி என் மனசை ஜெயிக்க போறாளாப்பா, சரி சரி எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல ராகவா, அவளை தான் என்னால் சொல்ல முடியும்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. நான் என்னால் ஆன முயற்சி வந்து பண்ணுவேன் ராகவா, கண்டிப்பாக கண்மணியை இந்த வீட்டு மருமலாக விடவே மாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து வீரா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து ஆட்டோ வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராகவன் வந்து என்ன அத்தை என்ன சொன்னாங்க, ஏன் அவன் ரொம்ப பாவண்டா வீரா, உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா நேற்று வந்து ஏற்றிட்டு வந்து வீட்டில் வந்து விட்டா, அதோட நன்றி விசுவாசமே இல்லாமல் கண்மணி கல்யாணத்தை நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு அத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கா, நீ தாண்டா பார்த்துக்கணும் எதுவாக இருந்தாலும். ஏன் என்னாச்சு, நைட்டில் நம்ம ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கா, பகலில் நம்ம கடையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பாதுகாவலனுக்காக பின்னாடி வந்து ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வீராக்கு சவாரியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இங்கே எங்கேயும் போயிட்டு இருக்கிறப்ப வீரா வந்து பார்த்துறாங்க. அச்சச்சோ நம்ம ஆட்டோ ஓட்டுறதை பார்த்துட்டா இவன் தான் வீட்டில் சொல்லிட்டானா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே சட்டுன்னு மறைஞ்சிடுறாங்க. இந்த பக்கம் தானே போனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப வீரா வந்து பின் பக்கமாக வந்து தட்டுறாங்க சொல்கிற. இதை பார்த்தோன்னே வந்து பேர் எதிர்ச்சியாக பார்க்குறாங்க. நீயா நீயா? ஆமாம் நான் தான். நீ என்ன பண்ணுறேன்னு வீரா